பேரழிவுக்கு முன் இயற்கை தரும் எச்சரிக்கைகள். அனைவருக்கும் வணக்கம். Let nature live one என்கிற எங்களின் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நாம் பெரும்பாலும் பேரழிவுகள் திடீரென ஏற்படுவதாக நம்புகிறோம். ஆனால் உண்மை அது அல்ல. இயற்கை எப்போதும் நம்மிடம் பேசிக்கொண்டுதான் இருக்கிறது. புயல், பூகம்பம், வெள்ளம் என எந்த ஒரு பேரழிவுக்கு முன்னரும் இயற்கை நமக்கு சமிக்ஞை செய்து கொண்டுதான் இருக்கிறது. மண், காற்று, நீர், மரங்கள், பறவைகள் மற்றும் விலங்குகள் மூலமாக இயற்கை பல வகையிலும் நமக்கு எச்சரிக்கை செய்து கொண்டேதான் இருக்கிறது. இந்த அறிகுறிகள் பல நாட்களுக்கு முன்பிருந்தும் காணப்படலாம். சில சமயங்களில் பேரிடர் தாக்குவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்னர் நமக்கு எச்சரிக்கை தரலாம். பேரழிவு ஏற்படும் பொழுது ஒவ்வொரு நொடியும் முக்கியமானது. வாழ்வா சாவா என்பது அந்த ஒரு நொடியில் தீர்மானிக்கப்படலாம். இன்றைய காணொளியில் இயற்கையும் பாரம்பரிய அறிவும் எப்படி பேரிடர் வருவதை நமக்கு உணர்த்துகின்றன என்பதை பார்க்கலாம். பல பேரழிவுகளுக்கு முன்னர் விலங்குகளின் நடத்தையில் மாற்றம் இருந்தது ஆய்வுகள் மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. நாய் மற்றும் பூனைகளின் பதற்றம், நாய்கள் சப்தமாக குரைத்தல், பாம்புகள் மறைவிடங்களை விட்டு வெளியே வருதல் போன்றவை நமக்கு இயற்கை பேரிடர் வருவதை உணர்த்தும் எச்சரிக்கைகளாகும். பூகம்பத்திற்கு முன்னர் விலங்குகளின் நடவடிக்கை. நிலநடுக்கம் ஏற்படுவதற்கு முன் வெளியிடப்படும் பி வேவ்ஸ், அதாவது முதன்மை அலைகள் மிக வேகமானவை. மனிதர்களால் கருவிகளின் துணை இல்லாமல் அவற்றை உணர முடியாது என்ற போதிலும் பெரும்பாலும் விலங்குகள் அவற்றை உணர்ந்து விடுகின்றன. 2300 வருடங்களுக்கு முன்னர் கிரேக்கத்தில் ஏற்பட்ட ஒரு நிலநடுக்கத்திற்கு முன்னர் எலிகள், நாய்கள், பாம்புகள் மற்றும் மர நாய்கள் பூகம்பம் ஏற்படுவதற்கு பல நாட்களுக்கு முன்பே தங்கள் வசிப்பிடங்களை விட்டு வெளியேறியதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பூகம்பம் ஏற்படுவதற்கு முன் நாய்கள் பலமாக குரைக்கக்கூடும். நிலை இல்லாமல் அங்கும் இங்கும் பதற்றமாய் நடந்து கொண்டிருக்கும். சில சமயங்களில் பூகம்பம் ஏற்படுவதற்கு முன்னர் வானம் அபூர்வ நிறங்களில் மாறக்கூடும். இது அனைத்து பூகம்ப நிகழ்வுக்கும் முன்னர் ஏற்படும் என்று கூற முடியாது. நிலத்தடி நீர் தரும் பூகம்ப எச்சரிக்கை. சில இடங்களில் பூகம்பத்திற்கு முன் சுமார் 3/4 மணி முதல் 1.25 மணிக்கு முன்னால் கிணற்றிலிருந்த நீரின் அளவு குறைந்தும் அதிகரித்ததுமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நீரின் நிறம் மங்கலாக மாறுதல், விசித்திரமான வாசனை தோன்றுதல் மற்றும் நீரின் சுவையும் மாறக்கூடும் என்று கூறப்படுகிறது. வானில் ஏற்படும் பூகம்ப எச்சரிக்கை. 2007இல் ஜப்பானில் ஏற்பட்ட பூகம்பத்திற்கு முன் வானத்தில் மஞ்சள் வெண் ஒளிப்பொட்டுகள் தெரிந்தன. இது எர்த்குவேக் லைட்ஸ் என்று கூறப்படுகிறது. இந்த எர்த்குவேக் லைட்ஸ் எதனால் வருகிறது என்பதற்கான விஞ்ஞான விளக்கங்கள் இன்னமும் வழங்கப்படவில்லை.
நிலம் தரும் பூகம்ப எச்சரிக்கை. நிலத்தின் மேற்பரப்பில் சிறிய பிளவுகள் காணப்படும். பூமி அலறுவது போன்ற சத்தம் கேட்கும். இந்த சப்தம் பி வேவ்ஸினால் ஏற்படுகிறது என்று வல்லுநர்கள் கூறுகிறார்கள். பறவைகள் தரும் புயல் எச்சரிக்கை. புயல் வருவதற்கு முன் பறவைகளின் நடவடிக்கைகளில் மாற்றம் ஏற்படும். அவை வேக வேகமாக தங்கள் கூட்டிற்கோ ஒதுங்க இடம் தேடியோ செல்லும். தாழ்வாக பறக்கும், திசையை மாற்றவும் செய்யும். சில பறவைகள் பெரும் கூட்டமாய் ஒன்று சேரும். இடம்பெயரும் பறவைகள், அதாவது மைக்ரேட்டரி பேர்ட்ஸ், தற்காலிகமாக இடப்பெயர்வை நிறுத்தும் அல்லது தன் திசையை மாற்றிக்கொள்ளும். புயல் வரப்போவதை முன்னரே உணரும் பறவைகள் வழக்கத்திற்கும் அதிகமாக உணவு உண்ணும். நீங்கள் பறவைகளுக்கு உணவு அளிப்பவராக இருந்தால் இந்த மாற்றத்தை கவனித்திருப்பீர்கள். எரிமலை வெடிக்கும் முன் இயற்கையின் அறிகுறிகள். எரிமலை வெடிக்கக்கூடிய நிலையில் இருக்கும்போது இயற்கை சில முக்கிய அறிகுறிகளை நமக்கு காட்டுகிறது. எரிமலையின் சுற்றுப்புற நிலத்தில் வெப்பம் அதிகரிக்கிறது. சில நேரங்களில் மண்ணே சூடாக உணரப்படும். பூமி சில சில அதிர்வுகளை உண்டாக்கும். இவை நிலநடுக்கம் போல் தோன்றலாம். சில நாட்கள் காற்றில் சல்ஃபர் வாசனை தெரியும், மழையில் மண் வாசனை போல. இந்த சல்ஃபர் டை ஆக்சைடு போன்ற வாயுக்கள் வெளியேறுவதால் இது ஏற்படுகிறது. பூனைகள், நாய்கள், பறவைகள், பாம்புகள் ஆகியவை அந்த பகுதியை விட்டு வெளியேறுகின்றன. இவை எல்லாமே எரிமலை வெடிக்கும் முன் இயற்கை நமக்கு காட்டும் அறிகுறிகள். பிலிப்பைன்ஸ் நாட்டில் எரிமலை வெடிக்கும் முன் அந்த பகுதியில் சிறு நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. ஆழ்கடலிலிருந்து வரும் சல்ஃபர் வாசனை கூட அங்கு உள்ளவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். பறவைகள் தங்கள் கூட்டை விட்டு பறந்தன. மக்கள் சிலர் வீட்டை விட்டு வெளியேறி தங்களை காத்து கொண்டனர். பிறகு நடந்த எரிமலை வெடிப்பு உலகின் மிகப்பெரிய எரிமலை வெடிப்புகளில் ஒன்றாக இருந்தது. சுனாமி எச்சரிக்கை. சுனாமி வருவதற்கு முன்னால் கடல் உள்வாங்கும் என்பதை நாம் அறிந்திருப்போம். ஆனால் பல விலங்குகளின் நடவடிக்கைகளும் வரவிருக்கும் ஆபத்தை உணர்த்தும். உதாரணமாக 2004இல் சுனாமி தாக்குவதற்கு முன்பே தாய்லாந்தை சேர்ந்த யானைகள் மேடான பகுதியை நோக்கி சென்றன. பல்வேறு பறவைகளும் தாழ்வான இடத்தில் இருந்த தங்கள் கூட்டையும் இனப்பெருக்க மையங்களையும் விட்டு உயர்ந்த இடத்திற்கு பறந்து போயின. தாய்லாந்தில் உள்ள ஒரு பகுதியில் 3000க்கும் மேற்பட்ட மனித உயிர்கள் சுனாமியால் பறிபோனது. ஆனால் ஒரு விலங்கின் சடலம் கூட அங்கு காணப்படவில்லை என்பதை அந்த பகுதியின் கண்காணிப்பாளர் கூறியிருக்கிறார். விலங்குகள் சுனாமி வருவதற்கு முன்பே மேடான பகுதிக்கு போய்விட்டதாக அவர் தெரிவித்திருக்கிறார். பெரும் மழை அல்லது வெள்ளம் ஏற்படுவதற்கு முன் எறும்புகள் உயரமான இடத்திற்கு சென்று விடுகின்றன. இயற்கையோடு இணைந்து வாழும் பழங்குடியின மக்கள், மலைவாழ் மக்கள் ஆகியோர் இயற்கை தரும் எச்சரிக்கைகளை புரிந்து தங்களை பெரும்பாலும் தற்காத்துக் கொள்கின்றனர். இயற்கை எப்போதும் பேசிக்கொண்டுதான் இருக்கிறது. கருத்தோடு கவனிக்க வேண்டியது நாம் தான். விலங்குகள், பறவைகள், செடி, மரங்கள் மற்றும் எறும்பு பூச்சிகளையும் நாம் உன்னிப்பாக கவனித்து வரும்பொழுது அவற்றின் நடவடிக்கை மாற்றத்திலிருந்து நாம் இயற்கையை புரிந்து கொள்ளலாம்.
விஞ்ஞானம் தன் ஆய்வுகளை தொடர்ந்து செய்து நமக்கு விளக்கங்களை அளிக்கட்டும். அதே நேரத்தில் நாம் நம் முன்னோர் தந்து சென்ற நடைமுறை கல்வியை பயின்று பயன்படுத்துவோம். இயற்கையை போற்றுவோம். பறவைகள் அசாதாரண முறையில் பறப்பதையோ, புயல், பூகம்பம் போன்ற இயற்கை சீற்றங்கள் ஏற்படுவதற்கு முன் உங்கள் செல்லப்பிராணியின் நடவடிக்கைகளில் ஏதேனும் மாற்றத்தையோ நீங்கள் கண்டிருக்கிறீர்களா? அப்படி இருந்தால் கமெண்டில் பதிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இயற்கையோடு இணைந்து வாழும்போதுதான் நம்மால் இயற்கை நுட்பமான மொழியை புரிந்து கொள்ள முடியும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது என்று நீங்கள் கருதினால் லைக் செய்து ஷேர் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இயற்கை மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு, நலமான வாழ்வு குறித்த எங்கள் காணொளிகளை தொடர்ந்து காண எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். வணக்கம்.